அதாவது மகாலிங்கம் ஐயா வந்து எவ்வளோ ஒரு பிரில்லியண்ட்டான நபர் அப்படின்றத நான் இப்போ வந்து சொல்கிறேன். நாங்கள் வந்து பெங்களூருக்கு போயிருந்தோம் விஜய் ஆண்டனி சாரோட கான்சர்ட்டு. அதாவது வந்து பார்த்தோன்னா எல்லா கான்சர்ட்லையுமே அவர் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும், அதாவது அவரோட என்ட்ரி வித்தியாசமாக இருக்கணும். இப்போ ஒரு இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ரோப்பில் வந்தார், ஒரு இதுலேருந்து வந்து பார்த்தோன்னா பின்னாடி இருந்து மக்கள்கிட்ட இருந்து வந்தார். இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்று பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா இங்கே இப்போ மேடையிலே வந்து ஒரு டப்பா ஒன்று இருக்குது. பார்த்துட்டேன், அவர் சார் வந்து உட்காந்துருக்காரு ரெடியாக வந்து பயிரெல்லாம் வந்து நான் எல்லாம் போயிட்டு மக்களே இதுமாரி நிகழ்ச்சி ஆரம்பிக்க போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டேன். இப்போ அவரோட முதல் சாங் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா புரியாதுன்ற ஒரு சாங்கு. அதில் ஒரு ஓப்பனிங் ஒன்று வரும். அது எப்படியா வரும் அந்த ஓப்பனிங்கு? சும்மா சொல்லுங்க.
அண்ட நடு நடுங்க ஆகாசம் கிடுகிடுங்க, சென்னை சங்கமத்தில் தங்க மெடல் வாங்கிய நாங்க, காரைக்குடி கரகாட்ட கோஷ்டிதானே, கும்பிட்டு கூப்பிடுறோம் கூத்தாட வாருமையா.
ஆஹா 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 ஆ.
காவேரி நீரை போல சலங்கமணி குலுங்கி நிற்க, தஞ்சாவூர் தப்பாட்ட குழுவிற்கு பஞ்சுபதி பறக்க பாஞ்சினியும் வாருமையா, ஆட்டத்தில் கொடி பறக்க ஆசானே அருமையா.
அப்போ வந்து பார்த்தோன்னா சார் வந்து என்ட்ரி அப்படி,
காரக்குறிச்சி நாதஸ்வரம் வாறு பிடிச்ச உரிமை வேலா, திருநெல்வேலி சீமையாடு சுழலமான சாமியாட்டம், சொக்கனே சூரக்காத்தா சுழல சுரண்டு வாருமையா, சொக்கனே சூரக்காத்தா வாருமையா.
அதாவது பாடி முடிச்சோடனே அப்புறம் சாரோட என்ட்ரி வந்து அவரோட ஒரு கையில் ஃபயர்லாம் வச்சுட்டு வர மாதிரி. எங்கள் அண்ணன் என்ன தெரியுமா பண்ணார், இவர் உள்ளே போகிறார். அந்த நான் வந்து இது மாதிரி அவர் சார் வராருன்னு சொன்ன உடனே போகும்போது அந்த பள்ளம் இங்கே இருக்குல்ல, சார் வணக்கம் சார். ஏன்டா ஒரு என்ட்ரி கொடுக்கறதுக்காக அங்கே ஒரு மனுஷன் 10,000 பேருக்கு ஸ்பெஷல் கிட்ட போகும்போது சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க சார்?
அது.